ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. உண்மையாகவே சொல்லணுன்னா TRPயில் எம்என் வந்து ரொம்ப அதிரடியாக பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. அதுக்கு டைம் ஸ்லாட்டும் ஒரு பெரிய காரணம். சிந்து பைரவி வேறு லெவல் பண்ணிகிட்ருக்காங்க. ரீசெண்ட் டேஸில் சிந்து பைரவி நான் ஒரு சூப்பராக டிஆர்பி கொண்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னு. டிஆர்பி மட்டும் இல்லைங்க, ட்ராக்கும் சூப்பராக இருக்குது. சொல்லியிருந்தேன் அந்த டைம் ஸ்லாட்டில் கூட நான் ஒரு அங்கீகாரம் கொடுத்துருந்தேன். நாளைக்கு 7 மணிக்குன்னா நான் சிந்து பைரவி தான் சொல்லுவேன்ட்டு அப்படி ஒரு ட்ராக் இருக்குது. 5.2 அப்படின்ட்டு அர்பனில் மகாநதி வாங்கியிருக்காங்க. அதே சமயம் பாண்டியன் ஸ்டோர்ஸ் வந்து 7:30க்கே ஒளிபரப்பாகிறதுனால 7.1 அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரலில் வாங்கியிருக்காங்க. ஆனால் ஐயனார் துணை 9.3ங்க. நோட் my word, இது வந்து நான் யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக சொல்ல, ஐயனார் துணைக்கு விஜய் டெலி அவார்ட்ஸில் ப்ரியாரிட்டி அதிகமாக இருக்குங்கிறது என்னோடய வியூ. ஏன்னா அடுத்த ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக சிறகடி காசைக்கு அடுத்து வந்து ஐயனார் துணை தான் இருக்காங்க. டிஆர்பி வைஸ் தான் மோஸ்ட்லி பார்ப்பாங்க. அதனால் இதை குறிப்பிட்டு சொல்லிக்கிறேன். உண்மையுமே சொல்லணுன்னா சிந்து பைரவி வந்து அந்த டாப் பொசிஷன் இருக்கு இல்லையா, அதில் ஓவராலாகவே பார்த்திங்கன்னா சீரியல் வைஸ் பார்த்திங்கன்னா சேனல் வைஸ் நான் 5வது இடத்த டாப் 5ல் பிடிச்சிட்டாங்க. ஸோ அதனால் மகாநதி பின்னுக்கு வந்துட்டாங்க. அதே மாதிரி ஓவராலாக எல்லா சேனலும் கம்பேர் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா 14வது இடத்துலையும் முன்னேறி இருக்காங்க. சரி சிந்து பைரவி. மகாநதி வந்து 15, 16, 17வது இடத்துக்கு வந்திருக்காங்க. ரொம்ப வருத்தமான விஷயம். அந்த டைம் ஸ்லாட் மாறினாலும் அந்த பின்னடைவை சந்திச்சிருக்காங்க. அவங்க 10 மணி ஸ்லாட்டு. ஸோ அந்த ட்ராக் தான் ரொம்ப முக்கியமானது. ரசிகர்கள் ரொம்ப டவுன் ஆயிருக்காங்க மகாநதி. இது ரெண்டு ஸ்லாட் நகர்ந்ததும் ஒரு காரணம், இந்த விக்காவை பிரித்து வச்சிருக்கிறது ஒரு காரணம். அதை இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்லணும். பட் என்ன நடந்தாலும் ஐயனார் துணை வந்து அவுட்ஸ்டாண்டிங்காக எடுத்திருக்காங்க 8.02ன்ட்டு. ஏன்னா அவங்க 8:15லேருந்து ஒளிபரப்பு செய்கிற 45 நிமிஷம் அப்படிங்கிறது. ஸோ இந்த 45 மினிட்ஸில் கொஞ்சம் என்ன சொல்கிறதுனா சின்ன மருமகள் லீட் பண்ணுறாங்க. ஓகேவா, இந்த இடத்துல வந்து சின்ன மருமகள் வந்து 7.61 அப்படின்ட்டு அர்பன் அண்ட் ரூரல் லீட் பண்ணுறாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு முன்னாடி வராங்க. ஏன்னா பாண்டியன் ஸ்டோர்ஸ் 7:30லேருந்து போகிறதுனால அந்த பின்னடைவு கொஞ்சம் ஏற்படுது. ஸோ இதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். பட் ஆனாலும் இது எல்லாத்தையுமே யோசிப்பாங்க. ஸோ தொடர்ந்து கொஞ்சம் டவுனாக இருக்கிற சீரியலுக்கு கொஞ்சம் சேலஞ்ச் இருக்கும். ஆனால் பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு பிரச்சனை இல்லை. அவங்களுக்கு 8 மணி, நாளைக்கு பிக் பாஸ் வந்தாலும் 8 மணி கொடுத்துருவாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு மகாநதிக்கு கொஞ்சம் கம்மியாயிட்டு இருக்குங்கிறத கவனிக்கக்கூடியது. அதே மாதிரி சிந்து பைரவி ஹையஸ்ட் எடுத்துருக்கிறதும் ரொம்ப நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். அதெல்லாம் சேனல் ஒரு நாள் கன்சிடர் பண்ணுவாங்க. இந்த மறுபடியும் ஒரு டைம் ஸ்லாட் மாறுதில்ல, அப்போ யோசிப்பாங்க. மகளே என் மருமகளே சூப்பராக இருக்குங்க. வந்த வேகத்தில் ஃபஸ்ட் பொசிஷன் பிடிச்சிட்டாங்க 3.2 அப்படின்ட்டு. இருந்தாலும் நாங்களும் 3.2 அப்படின்ட்டு தினமும் 3.2 தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதில் அர்பனோட பாயிண்ட்ஸ் ஓவராலாக பார்க்கும்போது சிந்து பைரவி சூப்பர், மகளே மருமகளே அதில் உண்மையுமே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஹை வோல்டேஜ் ட்ராக்குங்க, அப்படியே சைலண்ட்டாக கொடுத்துட்டாங்க. கதையோட திருப்புமுனை, அதை பற்றி நான் பேசுகிறேன். அது மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்கள் இருக்குது. ஸோ டிஆர்பி பற்றி உங்களுடைய கருத்துக்கள். வருத்தம்லாம் இல்லை, டைம் சேஞ்ச் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் இந்த இடத்துல ஹை வோல்டேஜ் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன் சீக்கிரம் மகாநதிக்கு. உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.